நண்பர்களே, ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi Channel. இப்போ நான் உங்ககிட்ட எதை காமிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது, ஏதோ காமிக்கிறாரு மட்டும்தான் தெரியும், சரியா? இதனுடைய விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா இது முத்து, விளக்கெண்ணெய் நம்ம இது பண்ணுறோம் இல்லையா, அந்த முத்து தாங்க இது. இது வந்து சிந்தாமணி முத்து, சிறுமுத்துன்னு சொல்லுவாங்க, சிந்தாமணி முத்து. இது வந்து இவ்வளோ எவ்வளோ இருக்குது பாருங்க. நான் நிறைய சேகரிச்சிருக்கேன். இது எதுக்காக உங்ககிட்ட காட்டுறேன் அப்படின்னா, அப்போ வந்து இப்போ இந்த மையெல்லாம் அரைக்கிறதுக்கு, மருந்து சாப்பிட்றதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. கடையில் போயிட்டு வாங்கிட்டு வருவோம். அது ஒரிஜினலாக நம்மளுக்கு வந்து சிந்தாமணி முத்து இருக்குது, கொடுக்க மாட்டாங்க. இது வந்து சிறுமுத்து. நான் எவ்வளோ சேகரிச்சிருக்கேன். இது வந்து நம்ம வயிற்றுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம எண்ணெயாகவும் பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் எப்படி எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம ஒரு மருந்துக்கு இப்போ விளக்கெண்ணெயை விட்டு இந்த மருந்தை நம்ம சாப்பிட்ணும், குழச்சி சாப்பிட்ணும் அப்படின்னா இது நீங்கள் சேகரிச்சுக்கிங்க. இவ்வளோ உண்டு நான் சேகரித்து வச்சுருக்கேன். இது வந்து நான் அரைக்கிறதுக்கு, மை அரைக்கிறதுக்கு அப்போ வந்து நாட்டு மாட்டினுடைய நெய், இந்த விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய்னா இது சிறுமுத்து சிந்தாமணி. பாருங்கள், எல்லாமே எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இதில் தான் நம்ம வந்து மைய அரைப்போம். ஏன்னா காராம்பசு நெய்யிலே நம்மளுக்கு கிடைக்காது. காராம்பசு நெய் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து இதை வந்து நாம்பளே சேகரித்து, இது வந்து நானாக சேகரித்தது. இது வந்து இவ்வளவும் இதை வந்து எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு வேலை செய்கிறோம், மையம் ஓடலை, மருந்து அரைக்கிறோம், இதெல்லாம் எங்களுக்கு நடக்கவே இல்லை. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் வந்து விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வருவோம், கடையில் இருக்கிறது. அது நம்மளுக்கு இவ்வளோ தான் சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க, இது சுத்தமான எண்ணெயானு கேட்டு வேணும், இது சுத்தமான எண்ணெய் தான் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை நம்பி வந்து வாங்கிட்டு வரோம். அது கொஞ்சம் வேலை செய்யாது. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம செய்கிற வேலையை வந்து ஒரு தெளிவு இருக்கணும், சுத்தமும் இருக்கணும். இந்த மாதிரி முத்து வாங்கின்னு வந்து நீங்கள் செஞ்சு, நீங்கள் சிந்தாமணி முத்தை பார்த்து நீங்கள் வாங்கின்னு வந்து நீங்கள் இதை வந்து விளக்கெண்ணெய் இதை நீங்கள் இந்த செய்து மைய அரைச்சாலும் சரி, இல்லை மருந்தாக வந்து உபயோகப்படுத்தினாலும் சரி, எதுக்கு செய்தாலுமே வந்து இந்த மாதிரி முத்தை நீங்கள் சேகரித்து வச்சிருந்து நீங்கள் எண்ணெய் இடித்து, அப்போல்லாம் வந்து சுடு தண்ணியை காய வச்சு இதை இடித்து கையில் காய்ச்சி எடுப்பாங்க.
சரியா? இப்போல்லாம் யாருமே இல்லை நம்மளுக்கு வந்து. ஏன்னா நம்மளோட உடம்பு வந்து சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. அதனால் உங்களை எதுவும் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம இருக்கிறத சொல்கிறேன். கஷ்டப்படாமல் எதுவுமே வராதுங்க. என்ன நான் அங்கே போயிட்டு வாங்கின்னு வந்தேன், இங்கே வாங்கின்னு வந்தேன், நம்ம ஆளுங்க நிறைய பேர் அதை தான் கேட்குறாங்களே. அதுக்காக தான் இந்த பொருளை பற்றி நான் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறேன். நீங்கள் தெளிவாக இருக்கிறத வந்து வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி சேகரித்து கூட நீங்கள் கஷ்டப்பட்டு சேகரிங்க. சேகரிச்சுட்டு நீங்களே செஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து அங்கே போய் அதை வாங்கின்னு வந்தேன், இங்கே வாங்கின்னு வந்தேன், அந்த மைய வேலை செய்யலை, அந்த மருந்து சாப்பிட்ட மருந்து வேலை செய்யலை, ஏதோ இவ்வளோ காசு ஆகிடுச்சுன்னு அப்படி யாரையும் யாரையும் குறை சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க மருந்து இப்போ செய்கிறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு வந்து ஒரிஜினலாக கிடைக்காது. சிலர் வந்து செய்து ஒரிஜினலாக செய்து நம்ம செய்யணும் அப்படின்றது ஒரு சிலருக்கு கிடைக்கும், அவங்க செய்வாங்க. சிலருக்கு வந்து கிடைக்காது. இது யாரும் சேகரிக்க மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து நிலத்துங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதுதான் போடுவாங்க, விளைச்சிலே இது இருக்கும். அப்போ எண்ணெய்க்கு பஞ்சம் கிடையாது. இப்போ வந்து இந்த எண்ணெய்க்கு பஞ்சம். 100 கிராம் வாங்குறது, 50 கிராம் வாங்குறது இப்போல்லாம் பாக்கெட்டில் விற்கிது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வீட்டுக்கு விளக்கெண்ணெய் இருக்கும். ஏன்னா அவங்களே கானம் ஆடி கொண்டு போய் வச்சுக்குவாங்க. ஆனால் நம்ம இப்போ வந்து இதெல்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால் நாம் இதையெல்லாம் மறந்துட்டோம். இது நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கெல்லாம் சேர்த்து வச்ச சொத்து இது. இதை மறந்துட்டு நாம் போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு உடம்பு வளையக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் வாங்கிட்டு வருவோம். அதில் வந்து சரியாக பயன்படுத்த முடியாது. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இதை காட்டுறேன். இது நானே இந்த எண்ணெயை விட்டு தான் சில பொருளெல்லாம் செய்வேன். எல்லா விஷயத்துக்குமே இதை இந்த மாதிரி சுத்தமான சிந்தாமணியை சேர்த்து நான் வந்து கானம் ஆடி இதை வந்து சேகரித்து இந்த எண்ணெயில் தான் காராம்பசனுடைய நெய் என்ன வேலை செய்யுமோ அது ஈக்குவலாக இந்த வந்து இப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு உதவும். இதை வச்சு தான் நம்ம செய்ய முடியும். நீங்கள் எல்லாருக்கிட்டையும் வாங்குறத விட நீங்கள் வாங்கின்னு வந்து ஒவ்வொரு மையாக இருக்கட்டும், மருந்தாகட்டும், எந்த விஷயத்துக்கு நீங்கள் வாங்கின்னு வந்து நீங்கள் செய்கிறீங்களோ அது தாராளமாக உங்களுக்கு அது கிடைக்கும். தாராளமாக நீங்களும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எதுனா தேவைப்படும் அப்படின்னும் போது இதை நான் உங்களுக்கு 1 லிட்ரு 2 லிட்டர்லாம் என்னால் கொடுக்க முடியாது. நான் இதை வந்து நம்மளை மாதிரி ஆளுங்க நிறைய பேர் எல்லாம் மருந்து சாப்பிட்றதுக்கு இல்லை, இல்லை எங்களுக்கு வந்து மருந்து அரைக்கிறதுக்கோ எதுக்கோ இல்லை சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 மில்லியிலேருந்து ஒரு 200 மில்லி வரைக்கும் என்கிட்ட கிடைக்கும். ஏன்னா நான் இதை சேகரித்து நானும் மருந்துங்கள் செய்கிறதுக்கு தான், மருந்துன்னா இந்த மைய அது இதெல்லாம் எல்லாமே அரைக்கிறதுக்கு எனக்கு தேவைப்படுது. உங்களுக்கு முக்கியமாக எனக்கு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னும் போது நான் அவ்வளோ தான் கொடுக்க முடியும். நீங்கள் இது மாதிரி நீங்கள் சேகரித்து என்கிட்ட வாங்காதீங்க தயவு செஞ்சு. இது விலை கொடுத்து நான் விலைக்கோசரம்லாம் இதை செய்ய கிடையாது. நீங்கள் சேகரித்து இதை பண்ணுங்கள். மருந்து சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, எது சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இதை செஞ்சுக்கோங்க.
உங்களுக்கு வந்து நான் எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய வாட்டி நம்ம சொல்லலாம், சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது நாம் தெளிவாக இருக்கணும். நாம் தெளிவாக இருந்து நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னும் போது அது சக்ஸஸ் அது நடக்கும். நாம் என்னமோ சொல்லுவாங்கள்ல, ஆள் பலமாக இல்லைனா கூட ஆயுதமாவது பலமாக இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம செய்கிற வேலையை வந்து யாரோ ஒரு நம்மளுக்கு குருமார்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்க, இதை செய்யு அதை செய் அப்படின்னு. நம்ம வந்துட்டு கிடைக்கிறத வச்சு தான் செய்ய முடியும்னு சொல்லிவிட்டு விளக்கெண்ணெய் வாங்கின்னு வந்து கடையில் அதை செஞ்சு அதை ரெடி பண்ணுவோம். சிலருக்கு அது சித்தியாகும், சிலருக்கு அது வந்து சரியாகாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு நான் சொன்ன ஒரு சுத்தமான ஒரு விஷயத்தை நீங்கள் இதை பண்ணி நீங்கள் செய்யுங்க. எல்லா விஷயமும் நல்லது நடக்கும். உங்களுக்கு எதனா தேவைப்படுது அப்படின்னா வந்து என்னை தொடர்பு கொண்டு எனக்கு என்கிட்ட பேசிக்கிங்க, என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்ய சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் யாருக்கிட்டேயும் எதை பற்றியும் போயிட்டு ஏமாறக்கூடாது. நல்லதுன்றது வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கும், கெட்டதுன்றது அப்போவே நம்மளுக்கு தாக்கும். அதனால் வந்து நம்ம ஒரு பொருளை தயார் பண்ணி ஒருத்தருக்கு கொடுக்குறோம் அப்படின்னும் போது அவங்களும் நம்மளை மனசார வாழ்த்தணும். நம்மக்கிட்ட அவருங்கிட்ட வாங்கிட்டு போய் சாப்பிட்டேன், நாங்கள் எல்லா விஷயத்துக்கும் எங்களுக்கு குணமாச்சுன்னு அப்படின்னு நம்மளை பேசிக்கணும். அதனால தான் உங்களுக்கு அனைவருக்குமே இதை வந்து இந்த எண்ணெயை காட்டணும். இந்த முத்து, சிறுமுத்து சிந்தாமணி இதை நான் காட்டணும். உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லணும், இதை மாதிரி சேகரித்து நீங்கள் பண்ணுங்கள், எதிலுமே வெற்றி நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கணுன்ற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம செய்கிறது 100% இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு இதை சேகரித்து எல்லாத்தையும் பண்ணுங்கள். மை மருந்து எதனா செய்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க, அற்புதமாக வேலை செய்யும். நான் வந்து இதை ரொம்ப நேரமாக நம்ம ஆளுங்களுக்கு சொல்லும் போது அவங்களுக்கு கஷ்டப்படுவீங்க. நான் எதுக்கும் இப்போ கூட சொல்கிறேன், நல்லது இருந்தால் எப்பொழுதுமே நம்மளுக்கு நன்மைகள் நிறைய நிறைய நம்மளுக்கு நடக்கும். யாருக்கிட்டையும் போயிட்டு ஏமாறக்கூடாது. அந்த மாதிரி யோசனையில் தான் நான் ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி சேகரித்து நீங்கள் பண்ணுங்கள். ஒவ்வொரு முறைகளும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், அது 100% இது வெற்றி அடையும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான அழகான ஒரு விஷயத்தை கொடுக்கும் இந்த சிந்தாமணி சிறுமுத்து. நீங்கள் சேகரித்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்கிட்ட கேளுங்க. என்னால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு கண்டிப்பாக நான் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவிலையும் இதை பற்றி இல்லை, நல்ல ஒரு மெசேஜ்ன்றது நல்ல வீடியோ உங்களுக்கு நான் கொடுப்பேன். வாங்க, நம்ம அடுத்த வீடியோவுக்கு போவோம், பார்க்குறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி எனக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் சொல்கிறது எனக்கு உதவியும் செய்யாதீங்க. நீங்கள் இது எல்லாம் செஞ்சு நீங்கள் நல்ல மாதிரியாக பயனடைங்க. இது அற்புதமான வேலை செய்யும். காராம்பசு நெய்யை விட அதுக்கு ஈக்குவலாக இது வந்து வேலை செய்யும். வணக்கம் நண்பர்களே.